தேவனால் பிறந்த எவனும் உலகத்தை ஜெயிக்கிறான். இந்த உலகம் உன்னை அழுத்துகிறதா? சூழ்நிலைகள் உன்னை உடைக்க முயலுகிறதா? நான் ஜெயிக்க முடியுமா என்று உன் மனம் கேட்கிறதா? இன்றைக்கு தேவன் உனக்கு சொல்கிறார், தேவனால் பிறந்த எவனும் உலகத்தை ஜெயிக்கிறான் என்று 1 யோவான் 5:4. கேள், நீ பலவீனமாக இருக்கலாம், ஆனா நீ தோல்வியாளன் அல்ல. ஏனெனில் உன் ஜெயம் உன் பலத்தில் இல்லை, உன் ஜெயம் உன் விசுவாசத்தில் இருக்கிறது. உலகத்தை ஜெயித்த ஜெயம் நம்முடைய விசுவாசமே. இன்று நீ அழுதாலும், இன்று நீ சோர்ந்தாலும், இன்று நீ தனியாக இருப்பது போல் தோன்றினாலும் நினைவில் வை, இந்த உலகத்தை ஏற்கனவே ஜெயித்திருக்கிறார். அவரில் இருப்பதால் நீயும் ஜெயம் பெற்றவனே. மறந்து விடாதீர்கள் அன்பர்களே, உலகத்தை ஜெயிக்கிறவர் நம்முடைய தேவன். நாம் அவருடைய பிள்ளைகள். நாம் ஜெயம் பெற தேவன் விரும்புகிறார். கர்த்தாவே, என் சூழ்நிலைகளை விட உம்மேல் விசுவாசம் வைக்க எனக்கு கிருபை தாரும். நான் ஜெயம் பெற்றவன் என்பதை என் வாழ்க்கையில் காண உதவி செய்யும். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.